தலைமுறை சாபங்கள் தீர என்ன செய்ய வேண்டும்? பச்சைப்புடிமா விரதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர்களில் கிராமங்களில் சில வழிபாடு நம்ம பார்த்துருப்போம். பச்சரிசியை இடித்து அதில் சர்க்கரை பிசைந்து அதில் நெய்யை ஊற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்வார்கள். அதை சில பேர் வயிற்று பகுதிகளில் வாழை இலையை போட்டு வழிபாடு பண்றதையும் நம்ம பார்த்துருப்போம். அப்படி ஒரு வழிபாட்டை பண்ணி எல்லாருக்கும் அதை தானமாக கொடுக்கும் பொழுது தலைமுறை சாபம் அப்படிங்கிறது நிவர்த்தி பெற்று தலைமுறை வாழையடி வாழையாக பூலோகத்தில் தழைத்தோங்குவதற்கு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும்.
இந்த மாவிளக்கு மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்றதுக்கு பச்சரிசியை ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். நான் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்து நல்லா ஊற வச்சிருக்கேன். இது 2 மணி நேரம் நல்லா ஊறி இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க அரிசியை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கோங்க. எந்த பச்சரிசி வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சோனா மசூரி பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒரு ஒயிட் கிளாத்ல இது போல தண்ணியை வடிச்சிட்டு இந்த அரிசியை மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா காய வச்சுக்கோங்க. நான் ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன்ல, இது வந்து 200 கிராம் அளவு பச்சரிசி இருக்கும். இப்போ இது நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. இந்த டைம்ல நம்ம இதை வந்து மிக்சி ஜார்ல போட்டு நைஸா அரைச்சிட்டு நீங்க குருணை குருணையா இருந்ததுன்னா ஜலிச்சுட்டு கூட சேர்த்துக்கிறலாம். இப்போ இதுல வெல்லம் சேர்க்கணும். அடுத்து இதுல 2-3 ஏலக்காயை நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்க ஏலக்காய் பவுடர் சேர்க்கறதா இருந்தா அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. 1ல இருந்து 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கறதுனால நல்ல வாசனையா இருக்கும். சேர்த்துட்டு கை வச்சு இது போல நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டே இருங்க. கை சூட்டுக்கே அந்த வெல்லம் வந்து நல்லா இலக ஆரம்பிக்கும். கை வச்சு இது போல பிசைஞ்சிட்டே இருக்கணும். அதாவது நம்ம சப்பாத்தி மாவுலாம் இருக்கும்ல, அந்த அளவு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இது பிசைறதுக்கு அதிகபட்சம் ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் தான் ஆகும். இப்ப பாருங்க, மாவு வந்து தயாராயிருச்சு. இதுல நம்ம இப்போ விளக்கு செய்ய ஆரம்பிக்கலாம். மாவு வந்து கரெக்டான பக்குவத்துல இருக்கு. இந்த அளவு ரேஷியோல நீங்க அரிசி அதுக்கப்புறம் வெள்ளம்லாம் சேர்த்து பண்ணீங்கன்னா இது போல கரெக்டா வரும். ரொம்ப இலக்கம் கொடுத்து போகாது. இப்போ இந்த மாவுல இருந்து விளக்கு பண்றதுக்கு நீங்க சின்ன உருண்டையா 2 உருண்டையா பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு கையில வச்சு நல்லா வந்து உருட்டிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு பெரிய விளக்கு செய்யணும்னு ஆசை இருக்கோ அந்த மாதிரி நீங்க பண்ணிக்கிறலாம். சின்னதா வேணும்னா கொஞ்சம் மாவு எடுத்து பண்ணலாம், பெருசா வேணும்னா பெரிய மாவு எடுத்து பண்ணலாம். 3 இடத்துல இது போல குங்குமம் வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய மாவிளக்கு விளக்கு பண்றதுக்கு சூப்பரா தயாரா இருக்கு. திரி போட்டுட்டு விளக்கு பொருதலாம். அது இந்த பிரசாதம் ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.